ஏங்க, பிஜேபிக்காரங்க அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட மண்டபம் இருக்குங்க நாங்க தரோங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள் மண்டபமே இருக்கு, அதிமுக காரங்க மண்டபமும் இருக்கு. மண்டபமே கிடைக்கலன்னா மண்டபம் கிடைக்கலன்னா கல்யாணத்தையாக விட்டுருவீங்க, கோயில் வச்சா தாலி கட்டுவீங்களா மாட்டீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு சால்ஜாப்புன்னு எனக்கு தெரியல. பேசிக் எஃப்ஐஆர் எதுன்னா முதல்ல இருக்கிற எஃப்ஐஆர் தான். ஏன்னா அதுல ஒரு ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆகி போச்சு. ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆன பிறகு அந்த எஃப்ஐஆர் அந்த எஃப்ஐஆர் எஸ்ஐடி அதே எஃப்ஐஆர் தான் விசாரிச்சது. சிபிஐயும் அவங்களோட தொடக்கம் வந்து அதே எஃப்ஐஆர் தானே இருக்க முடியும். வேற வழி இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாறை இல்லாதவன் கெடு இல்லையா? அதுக்கு தக்க தருணத்தில் இடித்து கூறுபவர்கள் வேணுமே. ஆனா நீங்க எதுக்குமே நான் வரமாட்டேங்க, எல்லாரும் எனக்கு ஓட்டு போடணும், நான் முதலமைச்சர் அப்படின்னா நீங்க என்ன முதலமைச்சரை எப்படி வேலை பார்ப்பீங்கன்னு இப்ப தெரியுது இல்ல. அவர் என்ன சொல்றாரு, நான் வருவேங்க, கையை காட்டுவேங்க, எல்லாரும் வரிசையில் நின்று ஓட்டு போட்டுருங்க அப்படிதான் அவர் சொல்றாரு. ஏன்னா கட்சிக்குள்ளேயும் நீங்க கொள்கை ரீதியா நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் அண்ணா வழியை பின்பற்றுவோம், பெரியார் வழியை பின்பற்றுவோம், எம்ஜிஆர் வழியை பின்பற்றுவோம், ஜெயலலிதா வழியை பின்பற்றுவோம்னு அப்படியே சொல்லிட்டே போயிடுறாரு.
ம்.
விஜய் வழி என்ன?
ம்.
விஜய் காட்ட போகும் புதிய பாதை என்ன?
ம்.
அது விஜய்க்கே தெரியாது.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா சார்.
சார், karur சம்பவம் நடந்து சரியாக ஒரு மாத காலம் ஆன பிறகு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மாமல்லபுரத்தில் வைத்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் சந்திக்க இருக்கிறார் அப்படின்ற உறுதியான தகவல் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. கரூருக்கு விஜய் செல்ல இருக்கிறார் அப்படின்ற தகவல் என்பது தற்போது அப்படியே மாறி இருப்பதை பார்க்க முடியுது. நிறைய காரணங்கள் சொல்றாங்க. சிபிஐ விசாரணை இரண்டு நாட்களாக கரூர்ல நடக்க இருக்கு, அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது என்பதற்காக நாங்க சென்னைக்கு மாத்திருக்கிறோம் அப்படின்ற தகவல் எல்லாம் வெளிவருவதை பார்க்க முடியுது. ஒரு மாத காலம் அந்த கட்சியை அமைதியாக இருந்துட்டு இப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு அழைத்து சந்திப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப பரிதாபம் தான் நான் நினைக்கிறேன். பொதுவாக வந்துங்க நம்ம ஒரு இல்லத்துல ஒரு துக்கம் நடந்துருச்சு, ஒன்று நம்ம நேராக போவோம், இல்லைன்னா உடனடியாக ஒரு ஃபோன் பண்ணி விசாரிப்போம். ஒரு சில தொலைபேசி அழைப்புகள் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரியங்கள் நடக்கும்போது நேரடியாக காரியத்துக்கு போவோம். இதுதான் வந்து துக்கத்துல வந்து நம்ம கடைப்பிடிக்கிற மரபு. அரசியல் ரீதியா எப்படி மரபு கடைப்பிடிப்போம்னா, கட்சி கொடிகள் அரை கம்பத்துல பறக்கும், கட்சிக்காரங்க ஆங்காங்கே வந்து இரங்கல் கூட்டங்கள் நடத்துவாங்க, தலைவர்கள் வந்து நேரடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்றுவாங்க உடனடியா, immediate as immediate as possible. இதுதான் வழக்கம். பாதிக்கப்பட்டவங்களை நேரடியாக தன்னிடத்திற்கு வரவழைத்து பார்க்கிற ஒரு கட்சியை, தலைவரை நான் உண்மையிலேயே கண்டதே இல்லை.
இவ்வளோ கால அனுபவத்திலையும் அப்படியான ஒரு தலைவரை நான் பார்த்ததே இல்லை. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். சிபிஐ விசாரணை நடப்பதற்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க. அப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கப்படுகிற அவமானம் தான் நான் நினைக்கிறேன். சரி, விஜயை பார்க்க வந்ததுனால தானே அவங்க வந்து இறந்து போனாங்க, ஜனநெரிசல் அதனால தானே ஏற்பட்டது. விஜய் கரூருக்கு வராமலே இருந்திருந்தா இத்தனை பேர் உயிரோட இருந்திருப்பாங்களே, இந்த நாற்பத்தோரு பேரும் இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்களே, பச்சை குழந்தைகள் உட்பட. அப்ப இவர் கரூருக்கு வந்தாரு, பல காரணங்கள் சொல்லலாங்க. போலீஸ் வந்து சரியா பாதுகாப்பு கொடுக்கல, கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண தவறிடுச்சு. எது எப்படி இருந்தாலும் பிரைமரி ரீசன் என்ன? விஜய் வந்தது தானே. அவரோட ப்ரோக்ராமே வேற எங்கேயோ, அவர் தான் கரூருக்கு மாத்தினாரு. அவர் வர்றாருங்கிறதுனால இவங்கெல்லாம் பார்க்கறதுக்காக சினிமா ஸ்டாரை பார்க்குற ஒரு ஆர்வத்துல போனவங்க தான். இதுல நிறைய பேர் உண்மையிலே அப்பாவிங்க. கட்சிக்காரங்க யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா அது வேற விஷயம். ஆனா தவெக கட்சிக்காரங்க யாருமே பாதிக்கப்படலை. அவங்க ரொம்ப கிரேட் எஸ்கேப் மாதிரி ரொம்ப சுதானமா எஸ்கேப் ஆயிட்டாங்க. நம்ம ஊர் பாஷையில பேசுனதா இருந்தா எல்லாமே பைஸ்டாண்டர்ஸ், இறந்து போன எல்லாமே பைஸ்டாண்டர்ஸ், பார்வையாளர்கள். தவெக சேர்ந்த ஒரு பிரமுகரோ இல்லை உள்ளூர் பிரமுகரோ பாதிக்கப்பட்டதாவே தெரியல. அந்த அரெஸ்டான மதியழகன் அவங்களோட மிஸ்ஸஸ் மட்டும் ஒரு பேட்டியில என்னையும் தள்ளி விட்டுட்டாங்க, என் நெஞ்சிலையும் ஏறி மிதிச்சிட்டாங்க, என்னை வந்து தொடக்கூடாத இடத்துல எல்லாம் தொட்டாங்கன்னு ஒரு வீடியோ பார்த்தேன். உண்மையா பொய்யா எனக்கு தெரியாது, ரொம்ப கஷ்டமா இருந்தது அதை கேட்கும்போது. இப்படி பல பெண்கள் சொன்னதையும் நம்ம கேட்கத்தான் செஞ்சோம் வீடியோக்குள்ள. எல்லாமே வீடியோ உலகத்துல எதையுமே மறைக்க முடியாதுங்க. பகலுக்கு ஒரே ஒரு கண்ணு, இரவுக்கு ஆயிரம் கண்கள்னு ஒரு பாட்டு உண்டு. இரவுக்கு ஆயிரம் கண்கள், பகலுக்கு ஒன்றே ஒன்றுன்னு. இங்க வந்து பகலுக்கே பத்தாயிரம் கண்ணு, எல்லாமே கேமரா கண். அப்போ நம்ம எதையுமே மறைக்க முடியாது. அப்போ விஜயோட கடமை அன்றைக்கே வந்து அவர் அங்கேயே தங்கியிருந்தோ இல்லை திருச்சியில் தங்கியிருந்தோ போயிருந்திருக்கணும், போகலை. அவர் கட்சியை சார்ந்த பிரமுகர்களை உடனடியாக அனுப்பியிருந்திருக்கணும், அனுப்பலை. அவர் செஞ்ச ஒரே ஒரு விஷயம், பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கான அவரோட இழப்பீடு தொகையை அவர் பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணது. அதுக்கு பிறகு பாதிக்கப்பட்டவர்களே அழைத்து தன்னிடத்துக்கு அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, அதாவது நான் ஆறுதல் சொல்ல போறேன் எல்லாரும் வாங்கன்னு சொல்றது, அது வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுவதற்கு சமமா இல்லையா?
இப்ப கரூர்ல மண்டபம் கிடைக்கல அப்படின்ற ஒரு காரணத்தையுமே தவெகவுடைய நிர்வாகிகள் நேற்றிலிருந்து பரப்பிட்டு இருக்காங்க. மண்டபம் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படின்ற அந்த காரணத்தை ஏற்க முடியுதா சார்?
ஏங்க, பிஜேபிக்காரங்க அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட மண்டபம் இருக்குங்க நாங்க தரோங்கன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிந்த என் நண்பர்கள் மண்டபமே இருக்கு, அதிமுக காரங்க மண்டபமும் இருக்கு. கல்யாண மண்டப தொழில பெரும்பாலும் ஈடுபடுறது வந்து அரசியல் ரீதியாக தொடர்புடையவர்கள், இல்லைன்னா ஏற்கனவே மண்டபங்களை வைத்திருக்கிற பெரும் பணக்காரர்கள்.
அப்படி பாத்தீங்கன்னா vijay படத்தை திரையிடுவதற்கு இங்க சென்னையில இருக்கிற ரெண்டு ஃபேமஸ் தியேட்டர்கள் இதுக்கு முன்பே, karur சம்பவத்துக்கெல்லாம் ரொம்ப முன்பே நாங்க திரையிடுறதே இல்லைங்க. என்ன காரணம்னா ரசிகர்கள் வந்து மிஸ்பிஹேவ் பண்றாங்க, சீட்டெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி போயிருது அப்படின்னு சொல்லி அவங்க நல்ல வருமானம் வரக்கூடிய படம் தான், ஆனா அதை ரிலீஸ் பண்ணவே அவங்க வந்து மறுத்து, ஆனாலும் பிற திரையரங்குகள் ரிலீஸ் பண்ணுதுல, டேமேஜை கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு நினைக்கிறவங்க, தைரியமா இருக்கிறவங்க ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இல்ல தியேட்டர் முதலாளிகளே வந்து கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃபா இருந்தாங்கன்னா பாத்துக்கலாயா, நான் தட்டி வைக்கிறேன், நீ படத்தை கொண்டா அப்படின்னு சொல்றவங்களும் இருப்பாங்க. மண்டபமே கிடைக்கலன்னா மண்டபம் கிடைக்கலன்னா கல்யாணத்தையாக விட்டுருவீங்க, கோயில் வச்சா தாலி கட்டுவீங்கன்னா மாட்டீங்களா? இது என்ன மாதிரியான ஒரு சால்ஜாப்புன்னு எனக்கு தெரியல. இப்படியான ஒரு சால்ஜாப்பை வந்து பொது வெளியில சொல்றாங்க பாருங்க, கேட்கறவெல்லாம் வந்து நம்பிடுவான். அதாவது எருமையெல்லாம் ஏரோப்ளேன் ஓட்டும் அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் நம்பணும், அப்படித்தானே?
பாதிக்கப்பட்ட மக்கள் கிட்ட வந்து தவெக நிர்வாகிகளும் போய் சந்திச்சு இந்த மாதிரி சந்திப்பு நடக்க போகிறது சென்னையில அப்படின்னு சொல்லும் போது சில பேர் வருவதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனா சில பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு தலைவர் அவர் தானே எங்களை வந்து பார்க்கணும், தலைவரை போய் நாங்க எப்படி பார்க்க முடியும், பாதிக்கப்பட்ட அந்த கவலையிலிருந்து நாங்க இன்னும் மீளவே இல்லை, நாங்கெல்லாம் வர முடியாது அப்படின்ற சில வார்த்தைகளை பயன்படுத்தியதாக தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற இணையதளங்கள்லாம் செய்தி வெளியிட்டிருக்கிறார்.
அவங்க உண்மையிலேயே மானம் உள்ளவர்கள்ங்க. சரி, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களை தானேங்க நம்ம போய் நேரா பார்க்கணும். இதுல என்ன மரபே அதுதானே. பாதிக்கப்பட்ட ஒரு வருடம் வந்து நிறைய வீடுகள்ல இல்லங்கள்ல ஒரு வருடம் துக்கம் காப்பாங்க. இந்த வருடம் தீபாவளிக்கு பிறகு யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அடுத்த வருடம் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. கிறிஸ்துமஸ்க்கும் அது பொருந்தும், ரம்ஜானுக்கும் அது பொருந்தும் இல்லையா? ஒரு வருடம் வந்து விசேஷங்கள் எதுவுமே கொண்டாட மாட்டாங்க. சில இல்லங்கள்ல பிற வீட்டு திருமணங்களுக்கே போக மாட்டாங்க. ஒரு வருடம் கிடையாதுங்க, மகிழ்ச்சியான நிகழ்ச்சியில நாங்கள் சுப நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டோம். என்ன காரணம்னா அந்த துக்கம். ஏன்னா அவங்களுக்கு பாதிப்பு இருக்குல்ல, நீங்க எவ்வளவு ரூபாய் கொடுத்தாலும் அதை ஈடு செய்ய முடியாது இல்ல, இறந்தவங்களும் திருப்பி கொண்டு வர முடியாது. ரெண்டாவது, கொடூரமான சாவு வந்து எப்போதுமே கண் முன்னாடி நின்றுகிட்டே இருக்குங்க. இயற்கையான மரணங்கள் இருக்குல்ல, வயது முதிர்வு, உடல்நல கோளாறு, ரொம்ப நாளா வந்து படுத்த படுக்கையா கிடக்கிறாரு, அதுல துக்கம் ஆறிடும். சரிங்க, அவர் போய் சேர்ந்ததே நல்லதுங்கன்னு சொல்றவங்களாம் நான் பார்க்கிறேன். ஆனா இது மாதிரியான மரணங்கள் வந்து நினைவை விட்டு அகலாது. அது கண்ணால பார்த்தவங்க வேற நிறைய இருக்காங்க. இன்னமும் வந்து பலரும் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க காயப்பட்டவங்க. அவங்களையாவது போய் பார்க்கணும்ல. பல ஆஸ்பத்திரிகள் அவங்க இருக்காங்க, மதுரை திருச்சியில எல்லாம். அவங்கள போய் பார்க்கலாமா? அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? அதாவதுங்க, இவர் வந்து is not a politician. அரசியல்ங்கிறது இருபத்தி நாலு இன்று ஏழு செய்யணுங்க. மழை பெஞ்சா ஓடி போகணும், வெயில் அதிகமா இருந்தா ஓடி போகணும், ஒரு சாலை விபத்து நடந்துருச்சுன்னா ஓடி போகணும். இதுக்கு தயாரா இருந்தா தான் நீங்க அரசியலுக்கு வர முடியும். அப்படி தயாரா இல்லாதவங்க அதனால பயன் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிங்க நெல் மூடைகள் அடுக்கிறாங்க, சில இடங்கள்ல அது முளைச்சிருக்கு, முளைக்காத இடமும் இருக்கும். ஆனா அந்த முளைச்ச இடத்த தானே ஒரு எதிர்கட்சி தலைவர் சுட்டி காட்டுவார்.
நீங்க ஏங்க இவ்வளவு ஸ்டாக் வச்சீங்க, ஏன் உடனுக்குடன் வந்து நீங்க அனுப்பல, ஏராளமான கேள்வியை கேட்கிறாருல. அதானே எதிர்கட்சியோட வேலை. ஆளுங்கட்சியை கரெக்ட் பண்றது தானே. கோர்ஸ் கரெக்ஷன் இல்லைன்னா ஆளுங்கட்சி கெட்டு போயிருங்க. இடிப்பாறை இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாறை இல்லைன்னு கெடும் இல்லையா? அதுக்கு தக்க தருணத்தில் இடித்து கூறுபவர்கள் வேணுமே. ஆனா நீங்க எதுக்குமே நான் வரமாட்டேங்க, எல்லாரும் எனக்கு ஓட்டு போடணும், நான் முதலமைச்சர் அப்படின்னா நீங்க என்ன முதலமைச்சரா எப்படி வேலை பார்ப்பீங்கன்னு இப்ப தெரியுது இல்ல. இப்ப இன்னமும் உங்க பேர்ல புரியும்.
ம். சார், ஒரு ஒருவேளை ஒரு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்கிறதுனால மறுபடியும் கரூருக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கும் போது கூட்டங்கள் கூடலாம், நிறைய கட்டுப்பாடுகள் வந்து காவல்துறை வந்து அந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு சிரமம் ஏற்படும். அந்த நேரத்துல சிபிஐ இருப்பதனால அவங்க விசாரணை செய்வதற்கும் ஏதாவது ஒரு இடைஞ்சல் ஏற்படும், உங்களுக்கு கூட்டங்கள் வந்தா அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரி கூட விஜய் தரப்பு நினைக்கலாம்ல சார், கூட்டங்களை கருத்தில் கொண்டு.
இப்ப இதே விஜய் வந்துங்க, ஒரு மாணவி வந்து நீட்டு பிரச்சனையில தற்கொலை, முதல் தற்கொலைங்க, எனக்கு நல்லா அது நினைவு இருக்கு. திருச்சி மாவட்டத்துல அவ அவங்க மாவட்ட யாரோ ஒரு பொறுப்பாளர்கிட்ட சொல்லிட்டு இரவோடு இரவாக அந்த வீட்டுக்கு வந்து அந்த பெண்ணை சந்திச்சார். அந்த பெண்ணோட குடும்பத்தை ஆறுதல் சொன்னார், நிதி உதவி செய்தாருன்னு நமக்கு தெரியாது. அப்போ விஜய் விரும்பி இருந்தால் அவரு டிராவல் பண்றதுக்கு ஒன்றும் தடை கிடையாதுங்களே. அவர் சொல்ற மாதிரி கரூருக்கு வந்தா கூட்டம் கூடிரும், பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு உள் பயம் இருந்தா இந்த நாற்பத்தோரு பேரையும் இரவோடு இரவா வந்து சந்திப்பு நடத்திருக்கலாமே. வெறுமனே எந்த கூட்டமுமே போட வேண்டியதே இல்லையே. நாற்பது வீடுகளுக்கு போறதுக்கு எவ்வளவுங்க நேரம் ஆகும்? அஞ்சு மணி நேரம் ஆகுமா? எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்கிறது தானே. சரி, ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்காங்கன்னா ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் தனித்தனியா போக வேண்டியதானே. மனது இருந்தால் மார்க்கம் உண்டு, மனது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப சிபிஐ கரூர்ல இருப்பதனாலேயே அந்த சிபிஐ கண்டு இவர் பயப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா சார்? அந்த நேரத்துல நம்ம போறது நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இவர் நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நேற்றைக்கு சிபிஐ வந்து karur நீதிமன்றத்துல ஒரு ரிப்போர்ட் தாக்கல் பண்ணதாக செய்திகள் வருவதை பார்க்க முடியுது. அதுல எஸ்ஐடி யாரையெல்லாம் A one A two A த்ரீயாக போட்டாங்களோ அதே தான் சிபிஐயும் போட்டிருப்பதாக தகவல் வருது. சோ அந்த பயத்தினால இந்த முடிவு எடுக்கப்பட்டதா, இல்ல சிபிஐ இவர் எதிர்நோக்குவார் அப்படின்ற அந்த பார்வையை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒரு சிபிஐ விசாரணையை முழுமையா எதிர்கொண்டவன்கிற முறையில நான் சில விஷயங்கள் சொல்றேன். அதுக்கு பிறகு நான் சிபிஐ கோர்ட்ல வேற அட்வொகேட்டா சென்னையில வந்து பணியாற்றி இருக்காங்க. எஃப்ஐஆருங்கிறது பேசிக் டாக்குமெண்ட்டுங்க, அது நீங்க மாற்றவே முடியாது. போட்ட எஃப்ஐஆர் போட்டது தான். சப்ளிமெண்ட்ரி போடலாம். சப்ளிமெண்ட்ரி போடுறதா இருந்தாலும் இங்க வந்து ஒரு கமிட்டி இருக்கு. supreme court ரிட்டையர்ட் ஜட்ஜி தலைமையில ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கிற ஒரு கமிட்டி இருக்கு. ஸோ கமிட்டியை கன்சல்ட் பண்ணாம ஃபர்ஸ்ட் மீட்டிங்கே என்ன நடக்கல. சிபிஐ புலனாய்வு அதிகாரிகளும் அந்த கமிட்டியும் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடக்கல. ஓரலா ஏதாவது பேசியிருக்கலாம். ஆனா எஃப்ஐஆர் மாதிரி ஒரு பேசிக் டாக்குமெண்ட்டை போட்டா the count down starts. அதுக்கு பிறகு இத்தனை நாளைக்குள்ள நீங்க சார்ஜ் ஷீட் போட்டே ஆகணும்.
அப்போ இன்றைய தேதிக்கு என்ன, ஒரு எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க. அந்த எஃப்ஐஆர் அப்படியே சிபிஐ அடாப்ட் பண்ண போது இப்போ அதே பழைய மூன்று பேர் தான் எஃப்ஐஆர்ல குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அந்த மூணு பேர்ல ஒருத்தர் அரெஸ்ட் ஆகி அவர் இதுல வந்தாச்சு, ஜாமீன்ல வந்தாச்சு. karur லோயர் கோர்ட்டு அவர் அரெஸ்ட், அவருக்கு ஜுடிஷியல் ரிமாண்ட் கொடுத்துருக்கு. karur போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அந்த கோர்ட்ல இப்போ அந்த எஃப்ஐஆர் இருக்கும். ஏ ஒன்னாக வந்து மதியழகனை அரைன் பண்ண எஃப்ஐஆர் வந்து அந்த கோர்ட்ல இருக்கும். சிபிஐ வந்து சப்ளிமெண்டரி எஃப்ஐஆர் போடுறதா இருந்தா அவங்க அந்த கமிட்டி கிட்ட கேட்டு அதுக்கு பிறகு தான் அவங்க சப்ளிமெண்டரி எஃப்ஐஆர் போடுவாங்க. சரி, எப்போனாலும் போடலாம். ஆனா இந்த கோர்ட்ல இருக்கிற எஃப்ஐஆரை சிபிஐ கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஏற்கனவே கோர்ட் வந்து ஒரு ப்ரொசீஜர் பண்ணிருச்சு, அதாவது ஒரு ஏதோ ஒரு வகையான ஜுடிஷியல் ரிலீஃப் கொடுத்துருக்கு. Whatever it is, F I R வந்து அந்த கோர்ட்டில் தான் இருக்கு. அப்படி அந்த கோர்ட்டில் இருக்கிற எஃப்ஐஆர்ல ஒரு எஃப்ஐஆரை வந்து வேற ஒரு கோர்ட்டுக்கு மாற்றணும்னாலோ இல்லை எஃப்ஐஆர்ல ஏதோ ஒன்று கேட்கணும்னாலோ அந்த கோர்ட்டில் சிபிஐ வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையிலே ஒரு கடிதம் கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு புது எஃப்ஐஆராக நம்ம எடுத்துக்க முடியாது. நமக்கு இன்னும் அந்த முழு விவரமும் தெரியாது. ஏன்னா மேஜிஸ்ட்ரேட் வந்து லீவு, அது சம்மந்தப்பட்ட நீதிபதி லீவு, அவர் திங்கட்கிழமை தான் ஜாயின் பண்றாரு. சிபிஐ லோக்கலா சிபிஐ அதிகாரிகளுக்கு அவர் விடுமுறையில் இருக்காரு இல்லைங்கிறது தெரியாமலாங்க இருக்கும். விடுமுறையில் இருந்தாலும் சரிதான் சொல்லி அவங்க வந்து ப்ரொசீஜர் படி கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். சரி, சிபிஐயும் ஸ்ட்ரிக்ட்லி ப்ரொசீஜர் படி தான் நடத்த முடியும். ஏன்னா நாளைக்கு வந்து இது கோர்ட்ல போய் நிக்கணும் இல்லைங்க. ஒரு பெரிய அளவுக்கு ஜட்ஜஸ் கமெண்ட் பாஸ் பண்ணிடுவாங்க. சிபிஐ கோர்ட்ல வந்து அதனால சீனியர் ஜட்ஜஸ் இருப்பாங்க, அவங்க ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகக்கூடிய நிலைமையில இருப்பாங்க சிபிஐ ஜட்ஜஸ். ப்ரொசீஜர்ல ஏதாவது லேப்ஸ் பண்ணாங்கன்னா, சிபிஐ லேப்ஸ் பண்ணாங்கன்னா அந்த ஜட்ஜு வந்து மிக கடுமையான வார்த்தைகளால சாடிடுவாங்க. ஸோ எவ்வளவுதான் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் நீங்க கொடுத்தாலும் எந்த அதிகாரியும் ப்ரொசீஜரை வந்து விட்டு தரவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக இவ்வளவு தூரம் ஒரு சென்சேஷனலான மேட்டர்ல நோ சான்ஸ் அப்படின்னா ஏதோ ஒரு ப்ரொசீஜர்ல இது ஓடுது. எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர் என்னன்னா சப்ளிமெண்டரி எஃப்ஐஆர் போடலாம், சிபிஐ கோர்ட்ல போடணும். அதுக்கும் வந்து இவங்க அந்த கமிட்டி கிட்ட வந்து இவங்க ஒரு வகையான டிஸ்கஷன், ஏதோ ஒரு டிஸ்கஷன் வச்சு தான் ஆகணும். இப்போதைக்கு சப்ளிமெண்டரி எஃப்ஐஆர் போடலைன்னா விசாரணை நடத்துறது பழைய எஃப்ஐஆர்ல தான் விசாரணை நடத்தணும். பழைய எஃப்ஐஆர்னா இதே தான், மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் தான். அப்போ புஸ்ஸி ஆனந்த்
ஆனா அது தாவேகா கேட்ட நிவாரணத்திற்கு அப்படியே எதிராக இருக்கு இல்லையா சார்? ஏன்னா சிபிஐ விசாரணை கொடுக்கலாம், உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில விசாரணை அப்படின்னு சொல்லும் போது விஜய்லாம் நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி பதிவு போட்டாரு. அவருடைய தாட்படி இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி, உண்மையில என்ன நடந்துச்சு, இதுல திமுகவுடைய சதி இருக்கிறதா, ஏன்னா karurல மட்டும் ஏன் நடக்குது அப்படின்றதான் அவருடைய பார்வை. அப்படி இருக்கும் பட்சத்துல மறுபடியும் அதே எஃப்ஐஆர் வச்சு விசாரிச்சா மறுபடியும் தவெக நிர்வாகிகள் தானே சிபிஐ உடைய கஸ்டடிக்குள்ள போவாங்க. அப்போ இது விஜய் எதிர்பார்த்ததை தாண்டி வேற ஒன்று நடப்பது போல இல்லையா?
இல்ல, அப்படி சொல்ல முடியாதுங்க. ஆயிரம் எதிர்பார்ப்பு இருக்கலாங்க, ஆயிரம் கான்ஸ்பிரசி தியரி இருக்கலாம், ஆயிரம் பொலிட்டிக்கல் பாயிண்ட்ஸ் இருக்கலாம். பட் போலீஸ் புலனாய்வு எப்படிங்க பொலிட்டிக்கல் பாயிண்ட்டுக்குள்ள போய் சிக்கும்? அது புலனாய்வு என்ன ரூட்ல போதோ அந்த ரூட்ல தானே போகும். லாஜிக்கல் எண்ட் இருக்குல்ல அதுக்கு. இப்போ லாஜிக்கல் எண்டு எப்போ நமக்கு தெரியும் அப்படின்னா, உறுதியா தெரியுது எப்போனா, எப்போ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்களோ அப்பதான் தெரியும். அப்ப கூட நம்ம அடிஷனல் அடிஷனலா வந்து சார்ஜ் ஷீட் போடலாங்க. எப்போதுமே சேஃப்டி சேக் என்ன பண்ணுவாங்கன்னா, அண்ட் அன்னோன் அதர்ஸ்னு போட்டு வச்சிருவாங்க, இன்னும் பெயர் தெரியாத மற்றவர்கள் அப்படின்னு. அதுல யாரை வேணாலும் சேர்த்துக்கலாங்கிறது எப்போதுமே உள்ளது. இன்றைய தேதிக்கு ஒரே ஒரு எஃப்ஐஆர் இருக்குங்க. அந்த எஃப்ஐஆர் ஓட்டின இன்வெஸ்டிகேஷனை நீங்க சிபிஐக்கு கொடுத்துருக்கீங்க, அவ்வளவுதான். சரி, அடிப்படையில இதெல்லாம் சாதாரணமான சட்ட நுணுக்கம் தாங்க. ஒரு எஸ்ஐடி விசாரிக்குதுங்க. எஸ்ஐடி விசாரிக்கிறதுக்கு முன்னாடி யார் விசாரிச்சா? karur போலீஸ். சம்பவம் நடந்த உடனே ஒரு எஃப்ஐஆர் போட்டு karur போலீஸ் விசாரிக்கல. எஸ்ஐடி விசாரிக்கும் போது வேற எஃப்ஐஆர் போட்டாங்களா?
இல்ல, அதே எஃப்ஐஆர்.
எஸ்ஐடிக்கு சிபிஐக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு? எஸ்ஐடி ஹைகோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, சிபிஐ supreme court ஆர்டர் போட்டுச்சு, அவ்வளவுதானே வித்தியாசம். இதுல கூட சிபிஐ வந்து ஒரு கமிட்டி வேற நடுவுல இருக்கு. எஸ்ஐடிக்கு அந்த தொல்லை கிடையாது, சிபிஐக்கு அது ஒரு தொல்லை. அப்படின்னா பேசிக் எஃப்ஐஆர் எதுன்னா முதல்ல இருக்கிற எஃப்ஐஆர் தான். ஏன்னா அதுல ஒரு ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆகி போச்சு. ஜுடிஷியல் ஆக்ஷன் ஆன பிறகு அந்த எஃப்ஐஆர் அந்த எஃப்ஐஆர் எஸ்ஐடி அதே எஃப்ஐஆர் தான் விசாரிச்சது. சிபிஐயும் அவங்களோட தொடக்கம் வந்து அதே எஃப்ஐஆர் தானே இருக்க முடியும், வேற வழி.
சார், அப்ப ஏற்கனவே ஜாமீன்ல வந்திருக்காங்க இல்லையா சார், அவங்கள மீண்டும் வந்து எஸ்ஐடி வந்து
கூடுதல் எஃப்ஐஆர் போடுறது அவரு அது எப்படி மீண்டும் எப்படி கைது பண்ண முடியும்? ஜாமீனை ரத்து பண்றதுக்கு அப்ப நீங்க போகணும்.
ம்.
சரி, ஜுடிஷியல் கஸ்டடி, அதுக்கு பிறகு போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்குல்ல.
ம்.
மதியழகனையும் மதியழகனை வந்து போலீஸ் கஸ்டடி எடுத்து திருப்பி விசாரிச்சிருக்கு. ஜுடிஷியல் ரிமாண்ட் எக்ஸ்டென்ஷனுக்கு போகும்போது சிபிஐக்கு மாறிடுச்சு. அப்படின்னா நான் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுன்னு நீதிபதி மறு மறுத்துட்டாரு. கரெக்ட். அது மறுத்த பிறகு அவர் ஆட்டோமேட்டிக்கா அது பெயில், அநேகமா ஓன் பெயிலா இருக்கும், இல்ல ஏதாவது ஷூரிட்டி போட்டிருப்பாங்க, எனக்கு டீட்டெயில் தெரியாது. அப்ப இன்னைக்கு தேதிக்கு வந்து அவரு பெயில்ல இருக்காரு. குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் நிரூபிக்கப்படல, குற்றம் சாட்டப்பட்டவர் பிணையில இருக்காரு.
ம்.
அப்போ பிணையவே நீங்க ரத்து பண்றதுக்கு மனு போடணும்.
ம்.
அப்படியெல்லாம் போட மாட்டாங்க. என்ன காரணம்னா, ஒரு கோர்ட் ஒரு பிணை கொடுத்துருக்கல ஏதோ ஒரு காரணத்தினால.
ம். ஓகே.
சரி, பிணை பெறுவது உரிமைங்க, அடிப்படை உரிமைங்க. Bail is the rule, jail is exception. பிணையை ரத்து பண்றதெல்லாம் அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. பெரிய அளவுக்கான ஒரு பெரிய ரீசன் அதுல இருக்கணும், அப்பேரண்ட் ரீசன் இருக்கணும்.
ம்.
அப்படியான அப்பேரண்ட் ரீசன் இதுல இல்ல. சரி, மதியழகன் வந்து இந்த நாற்பத்தோரு பேரோட டெத்துக்கு அவர் காரணமா?
ம்.
இல்ல.
அது இருக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்க. விஜயும் காரணம் இல்லை, போலீஸும் காரணம் இல்லை.
ம்.
இது என்னன்னாங்க, நம்ம வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலாம். விஜய் ஏன் லேட்டா வந்தாரு?
ம்.
லேட்டா வந்ததுதான் காரணம், பொலிட்டிக்கல் ரீசன் இருக்கு. லேட்டா வந்ததுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, போலீஸ் சரியான நடவடிக்கை எடுக்கலைங்க, அதான் காரணம். ஐம்பதாயிரம் பேரையும் முப்பதாயிரம் பேரையும் முந்நூறு நானூறு போலீஸ் கண்ட்ரோல் பண்ணிருங்களா?
ம்.
வந்துகிட்டே இருக்காங்க ஜனங்க அங்கங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ண? ரெண்டாயிரம் போலீஸ் விட்டாப்புல கண்ட்ரோல் ஆயிருமா அது? விஜய் கரூருக்கு வராம இருந்திருந்தா சம்பவம் நடந்திருக்காது, அப்படித்தானே? அதை தாண்டி இதுல வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா?
ஆமா. இல்ல.
அப்ப விஜய் கூட்டத்துக்கு ஒருத்தர் ஏற்பாடு பண்றாரு. ஏற்பாடு பண்ணும்போது ஒரு லெட்டர் கொடுக்காரு. அப்ப பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி ஆர்கனைசரா மாறிடுது, அவ்வளவுதான். இப்ப உதாரணமா ஏதோ ஒரு விபத்து ஏற்பட்டுருதுங்க.
ம்.
விபத்து ஏற்படும் போது கொஞ்சம் பேர் இறந்து போயிடுறாங்க. அப்பனா யாரை வந்து எஃப்ஐஆர்ல சேர்த்து எப்படி அரெஸ்ட் பண்றாங்க? இப்போ ஒரு ஃபேக்டரி ஓனர், ஒரு துணிக்கடை ஓனர், அவர் தான் அவர் தான் பிரைமரி ரெஸ்பான்சிபிள் ஆவார். அவர் ஒன்றும் சம்பவ தினத்தன்றைக்கு அன்றைக்கு கூட அங்க இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. அவர் எங்கேயோ டெல்லியில இருப்பாரு, சென்னையில சம்பவம் நடந்திருக்கும், இல்ல மதுரையில நடந்திருக்கும். அவரை நம்ம அவரை வந்து எஃப்ஐஆர்ல காட்டுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம். இதுல அரெஸ்ட் வந்து ஒரே ஒருத்தர் தான் பண்ணாங்க, புஸ்ஸி ஆனந்தும் நிர்மலகுமாரும் எஸ்கேப்பு. அவங்கள தேடுறதுக்குள்ள அவங்க சிபிஐ என்கொயரி ஆகி போச்சு, அப்படியே அது நின்று போச்சுங்க. அப்ப
அதனாலதான் சார் டவுட். இப்ப நீங்க சொன்னீங்க ஜாமீன்ல வந்தவரை திருப்ப கைது பண்ண முடியாது, ஜாமீனை ரத்து பண்ண மனு போடணும்னு சொல்லி. ஆனா புஸ்ஸி ஆனந்தும் சரி, சிடிஆர் நிர்மல்குமாரும் சரி கைதாகல, ஜாமீன்ல இல்ல, அவங்க முன்ஜாமீன் தான் கேட்டாங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண உடனே எஸ்ஐடி. இப்போ சிபிஐயும் இதே மாதிரியான எஃப்ஐஆர் கைது
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண இல்ல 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 சார்ஜ் ஷீட் வரைக்கும் எதுவும் யாருமே ஃபைல் பண்ணல. எஃப்ஐஆர் தான் karur போலீஸ் ஃபைல் பண்ணிருக்கு. சார்ஜ் ஷீட் குற்ற பத்திரிக்கைங்க, அது கோர்ட்ல தான் நீங்க பண்ண முடியும்.
ஓகே. ம்.
சரி, இதுல நடந்திருக்கிற ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு க்ரௌடு, க்ரௌடுல ஏற்பட்ட அசம்பாவிதம், அதுக்கு பிறகான போஸ்ட்மார்ட்டம், போஸ்ட்மார்ட்டத்துக்கு பிறகு பாடி ஹேண்டிங் ஓவர், எஃப்ஐஆர் பதிவு, எஃப்ஐஆர் பதிவுபடி ஒருத்தர் அரெஸ்ட், மற்ற ரெண்டு பேரும் வந்து எஸ்கேப்பு, முன்ஜாமீன் கேட்டு மனு போட்டாச்சு. பொதுவா முன்ஜாமீன் வந்து நிலுவையில் இருக்கும்போது கைது பண்றது இல்லை. கைது பண்ணி டீடைன் பண்ற அளவுக்கான மேட்ரு இது இல்லை. சரி, எப்ப கைது பண்ணணும்னு supreme court தெளிவான வழிமுறை கொடுத்துருக்குங்க.
ஓ.
எப்போனா குற்றம் சாட்டப்பட்டவங்க தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க, அவங்கள நம்ம ட்ரேஸே பண்ண முடியாது, flight flight of the accused, அப்படி இருந்தா மட்டும் கைது பண்ணுங்க. ஆனா விசாரணையை துரிதமா நடத்தி தீர்ப்பை துரிதமா பண்ணுங்கன்றாங்க. சரி, இதுல அடிப்படை என்னங்க, அப்போ நீங்க வந்து
அப்போ வந்து கைது பண்ணா கூட விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா சார் இதை?
பாஸ்ட்ரா கோர்ட்ல வந்துங்க நான் பணிபுரிஞ்சிருக்கேன்.
ம்.
பாஸ்ட்ரா கோர்ட்ல ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வந்து டைம் இருக்குங்க, டேட் இருக்கு, அதுக்குள்ள நீங்க பண்ணியே ஆகணும்.
ஓகே.
மிகப்பெரிய ரேப் கேஸ், மிகப்பெரிய மர்டர் கேஸ் எல்லாம் குயிக்கா முடிச்சிருவாங்க. ஆனா அதே லோக்கல் கோர்ட்டுக்கு நீங்க போனீங்கன்னா டிலே ஆகும். காரணம் வழக்குகள் கூட. அப்ப karur வழக்குல உண்மையிலேயே வேகமான நிவாரணமோ வேகமான நீதியோ கிடைக்கணும்னா ஒரு தனி நீதிமன்றம் அமைச்சு விசாரிக்கணும்.
தனி நீதிமன்ற ஆணை போட்டா அதை எதிர்த்தோ இல்ல அதை அது ஏதாவது ஒரு வகையில் அதுல ஓட்டை கண்டுபிடித்தோ மேற்கொண்டு மேற்கொண்டு அப்பீல்கள் போகத்தான் செய்யும், போகாமலாம் இருக்காது. இப்போதைக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சில மேட்டரை சட்டமன்றத்துல முதலமைச்சர் அப்ஜெக்ட் பண்ணாரு. சுப்ரீம் கோர்ட்டோட அந்த இடைக்கால உத்தரவுல சில பகுதிகளை அவர் வந்து எனக்கு வேதனை ஏற்படுத்துகிறதுன்னு சொன்னாரு. அது குறித்த சட்ட நடவடிக்கைகளை எடுக்க போறாங்களா இல்லையான்னு வேற நமக்கு தெரியாது. எனக்கே அதுல வந்து ஒரு சில குறைகள் எனக்கு ரொம்ப தென்பட்டதுங்க. நிறைய ஜுடிஷியல் டாக்டரினை வந்து அது மீறி இருந்தது, இடைக்கால உத்தரவு மீறி இருந்தது. அப்போ இயல்பாக நிச்சயமா சிஜிஐ பெஞ்சில் போய் மென்ஷன் பண்ணி அதுக்கான நிவாரணம் கேட்க வேண்டிய கடமை கூட தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பெர்சனலா உள்ள இன்வால்வ் பண்ணணும். அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் நம்மளோட சென்ட்ரல் சர்வீசஸ் இருக்கு இல்லைங்களா, ஆல் இண்டியா சர்வீசஸ், அந்த ஆல் இண்டியா சர்வீசஸுக்கு அதுல ஒரு வகையில ஒரு கரும்புள்ளி விழுது. ஸோ மத்திய அரசோட துறைகளை இன்வால்வ் பண்ணி பெட்டிஷன் போட்டு இல்லை நிவாரணம் தேட வேண்டிய கடமையே தமிழ்நாடு அரசுக்கு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். பண்றாங்களான்னு நமக்கு தெரியாது. அப்படியெல்லாம் இழுத்தாங்கன்னா இது ரொம்ப இழு இழுவிட்டு போயிருங்க, இந்த மேட்டர் ரொம்ப இழுவிட்டு போயிடும். அப்படி தமிழ்நாடு அரசு இழுத்தா அரசியல் ரீதியா என்ன சொல்லுவாங்கன்னா, சிபிஐ விசாரணை பார்த்து பயந்துட்டாங்க, அதனால இவங்க இழுத்தடிக்கிறாங்கன்னா அப்படித்தான் சொல்லுவாங்க. அப்ப விஜய் விஜயோட கடமை என்ன? ஒரு அரசியல் தலைவரா முதலமைச்சராகணும்னு விரும்புகிற ஒரு ஒருவரால அவரோட கடமை என்னங்க? தன்னோட ஒர்த்தை வந்து ஜனங்களுக்கு நிரூபிக்க வேண்டியது அவரோட கடமையா இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
யாரா இருந்தாலும் நீங்க முதலமைச்சரான்னு நினைக்கிறீங்க, உங்க கடமை என்ன? நான் முதலமைச்சரான்னு நினைக்கிறேன், என் கடமை என்ன? ஆனா அதை அவர் நிரூபிக்க மறுக்கிறாரு. அதான் இதோட உண்மையான சிக்கல். அவர் என்ன சொல்றாரு, நான் வருவேங்க, கையை காட்டுவாங்க, எல்லாரும் வரிசையில் நின்று ஓட்டு போட்டுருங்க அப்படிதான் அவர் சொல்றாரு. ஏன்னா கட்சிக்குள்ளேயே நீங்க கொள்கை ரீதியா நீங்க என்னெல்லாம் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் அண்ணா வழியை பின்பற்றுவோம், பெரியார் வழியை பின்பற்றுவோம், எம்ஜிஆர் வழியை பின்பற்றுவோம், ஜெயலலிதா வழியை பின்பற்றுவோம்னு அப்படியே சொல்லிட்டே போயிடுறாரு.
ம்.
விஜய் வழி என்ன?
ம்.
விஜய் காட்ட போகும் புதிய பாதை என்ன?
ம்.
அது விஜய்க்கே தெரியாது. அதானே
உண்மதான்.
இது வரைக்கும் அவர் புதிய பாதை என்ன சொல்லியிருக்காரு? ஒண்ணும் கிடையாது.
ம்.
bjp கொள்கை எதிரி, அதுவும் புதிய பாதை கிடையாது இல்ல.
ம். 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 ஆமா.
ஏற்கனவே கொள்கை எதிரி சொல்றதுதான் இங்க வரிசையில் நிக்கிறாங்களே எல்லா கட்சியும்.
ஆ.
சரி, இங்க அடிப்படையில வந்து இங்க bjp எதிர்ப்பை கட்டமைத்து இங்க வந்து ஒரு அரசியல் தொடர்ந்து நடக்குது. எங்க காலத்துல அது காங்கிரஸ் எதிர்ப்பா இருந்துச்சு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். ம்.
அறுபத்தி ஏழு காலகட்டம் காங்கிரஸ் எதிர்ப்பு, அதை கட்டமைத்த அரசியல். இப்ப bjp எதிர்ப்பு, அதை கட்டமைத்த அரசியல். அந்த அரசியல் வரிசையில விஜயும் வர்றாரு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், நான் ஹீரோங்க, நான் சினிமா ஹீரோ, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் சொல்றாரு. அது ஒன்னை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அதுல புதுமையா எதுவுமே கிடையாது, எப்போதுமே கிடையாதுங்க. முத கரூருக்கு முன்னும் கிடையாது, பின்னும் கிடையாது. அப்ப மேலும் மேலும் அவர் என்ன நிரூபிக்கிறாரு அப்படின்னா, நான் தகுதியானவன் இல்லை மக்களே, உங்களுக்கெல்லாம் தலைமை தாங்குவதற்கு நான் தகுதி படைத்தவன் இல்லை, ஆனாலும் நீங்க எனக்கு ஓட்டு போடணும், ஏன்னா நான் வந்து சினிமா ஸ்டார் அப்படிதான் அவர் சொல்றாரு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.